அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து என்ன சாப்பாடுனா ஒரு சாம்பார் ரைஸ் எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். அதுக்கு வந்து முதல் நம்ம வந்து தேவையான பொருட்கள் பார்க்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சனால சரி ஒன் பாட் ரெசிபியாக இந்த சாம்பார் ரைஸ் வச்சிடலான்ட்டு ஒரு முக்கால் கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு கால் கிளாஸ் துவரம் பருப்பு சேர்த்து அதை தனியாக ஊற வச்சுக்கலாம். அதுக்கு வந்து பருப்பு, அரிசி, மஞ்சத்தூள், சாம்பார் தூள், ரெண்டு தக்காளி, கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு மூணு பல் பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இது மட்டும் போதும். பச்சை மிளகா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி அதை வந்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டேன். அதோட வந்து ரெண்டு தக்காளி. தக்காளி கொஞ்சம் புளிப்பாக இருக்க மாதிரி இருந்தால் கம்மியாக சேர்த்துக்கிறேங்க, இல்லை நார்மலாக தான் இருக்கும்னா அப்புறம் சேர்த்துக்கலாம். இது நான் பசங்களுக்கு கொடுக்குறதுனால சரி தோல் தக்காளி தோலாக இருக்குமேன்னு சொல்லிட்டு வந்து ரெண்டு தக்காளி மட்டும் போட்டுட்டேன். தக்காளியை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு எல்லா தக்காளியும் கட் பண்ணிக்கலாம். தக்காளியும் கட் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்து வந்து இதுக்கு வந்து ஒரு காரத்துக்கு வந்து ஒரே ஒரு சின்ன பச்சை மிளகா மட்டும் நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா ரொம்ப காரம் சேர்க்க வேண்டாம்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பச்சை மிளகா. அப்புறம் வந்து ஒரு மூணு பீன்ஸு சேர்த்துருக்கேன். மூணு பீன்ஸையும் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பசங்களுக்கு கொடுக்கறதுனால சரி பீன்ஸ், கேரட் இந்த மாதிரி காய்கறிங்க சேர்த்து கொடுத்தோம்னா அது ஒரு சாப்பாடோடு சேர்த்து சாப்பிட்ருவாங்கன்ட்டு அதுக்கு ஒரு வந்து மூணு பீன்ஸு, அதில் வந்து ரெண்டு கேரட் சேர்த்துருக்கேன். கேரட்டை வந்து நல்லா மூணாக ஸ்லைஸ் கட் பண்ணிவிட்டு அதில் வந்து ரெண்டாக நடுவில் கட் பண்ணிவிட்டு அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா பெருசாக இருந்தாலும் அவனுங்க சாப்பிட மாட்டானுங்க, அதனால் சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துடலாம். ரெண்டு கேரட், ரொம்ப கேரட் போட்டோம்னா வந்து சாப்பாடு ஏன்னா பருப்பு சேர்க்கறதுனால ரொம்ப இனிப்பாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் கேரட் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம், ரெண்டு கேரட் மட்டும். அதோடு வந்து கொஞ்சம் பட்டாணி, பச்சை பட்டாணி வந்து ஊற வச்சுருந்தேன். அந்த பட்டாணி நைட்டு அது கொஞ்சம் வந்து சேர்த்துக்கலாம். கேரட், பீன்ஸ், பட்டாணி மூணு தான் நான் எடுத்திருக்கேன், உருளைக்கிழங்கெல்லாம் சேர்க்கலை. அதோட ஒரு கொத்து கருவேப்பிலை, மூணு பூண்டு எடுத்து வச்சுருந்தேன். இது வந்து எண்ணெயில் தாளிக்கையில் சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும். இதை வந்து நல்லா நல்லா நசுக்கி விட்டு அதில் வந்து நம்ம நறுக்கிக்கலாம், சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துடலாம். இதை இதே ரெண்டாக நட்டு கட் பண்ணி பண்ணிட்டோம்னா முழுசாக இருக்கும், அதை வந்து பசங்க சாப்பிட மாட்டாங்க. இதே வந்து இதை சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டோம்னா சா சாப்பாடோடு மிக்ஸ் ஆகிரும், ஒன்றும் தெரியாது பூண்டு இருக்கிறதே.
இதை வந்து ஒரு சின்ன பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான். இதோ காய்கறி எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்து வந்து ஒரு சின்ன குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், பூண்டு, கொஞ்சம் சோம்பு போட்டுட்டு ஒரு சின்ன பீஸ் வரமிளகா போட்டிருக்கேன். இதை மட்டும் போட்டு நல்லா தாளித்து விட்டுட்டு இதோடைய சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வந்து வதக்கிட்டு விட்டுட்டு அதோட கொஞ்சம் கருவேப்பிலை, இது வந்து கொஞ்சோண்டு சால்ட் சேர்த்துக்கலாம் வெங்காயம் வதங்கிறதுக்காக. கொஞ்சம் சால்ட் சேர்த்து அதையும் நல்லா வந்து வதக்கிட்டு அதோடு வந்து நம்ம நறுக்கி வச்ச தக்காளி தக்காளி கொஞ்சம் வதங்கினோடனே அதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகா, கேரட், பீன்ஸ், பட்டாணி மூணையுமே சேர்த்து அதையும் நல்லா வந்து வெங்காயம் தக்காளியோடு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம்.
நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அது நல்லா வதங்கிட்டு கொஞ்சம் அதுக்கு வ காய்கறிகளுக்கு வந்து உப்பு போட்டுடலாம். நம்ம வந்து முதல்ல வெங்காயத்துக்கு மட்டும் தான் சால்ட் உப்பு போட்டேன். இதை வந்து காய்கறிகளுக்கு கொஞ்சம் கல் உப்பு போட்டு அதையும் சேர்த்து கொஞ்சம் வந்து வதக்கி விட்டுடலாம். இதோட கொஞ்சம் வந்து மஞ்சத்தூள், சாம்பார் தூள் தான் போட்டிருக்கேன், மிளகாத்தூள் போடலை. மிளகாத்தூள் போட்டால் உரைக்கும், அதனால் பசங்களுக்கு சாம்பார் தூள் மட்டும் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதே போதும் நமக்கு, மைல்டான இதில் தான் இருக்கும். இப்போ இதுக்கு வந்து நம்ம எடுத்த அரிசி எடுத்துருக்க அந்த டம்ளர்லேயே வந்து ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் சாப்பாடு வந்து குறைவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாம்பார் சாதம். ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டேன். தண்ணி ஊற்றிட்டு அதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நெய் ஊற்றிட்டு அதை வந்து கொஞ்சம் கொதித்து வரையில் அரிசி நம்ம களைஞ்சி எடுத்து வச்சிருந்த பருப்பு அரிசியும் வந்து அதை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு இருக்கான்னு உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் உப்பு தேவைப்பட்டுச்சு, அதனால் கொஞ்சம் வந்து உப்பு போட்டுட்டேன். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கர் வந்து இது சின்ன குக்கர் நல்லா சீக்கிரமாக வெந்துடும். அதனால வந்து நான் ஒரு ரெண்டு விசில் மட்டும் விட்டுக்கிறேன். குக்கர் மூடி போட்டுட்டேன். இப்போ வந்து ஒரு ரெண்டு விசில் மட்டும் நம்ம விட்டுக்கலாம். ரெண்டு விசில் வந்திருக்கு, ஒரு விசில் வந்துருச்சு. இன்னொரு விசில் வந்தோடனே குக்கரை வந்து சிம்மில் கொஞ்சம் நேரம் வச்சுருக்கலாம்.
குக்கர் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ குக்கர் விசில் போனதுக்கப்புறம் எடுத்து பார்த்து அந்த பச்சை மிளகா வந்து ச சேர்த்து இது பண்ணிட்டோம்னா நல்லா இருக்காது, உரைக்கும். அதனால் அதை எடுத்துகிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி நெய் சேர்த்துட்டு கடைசியில் ரைஸ் வந்து பிளேட்டில் வச்சுட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதோட கொஞ்சம் ஊறுகாய், ரெண்டு அப்பளம் பொரிச்சு வச்சுருக்கேன்.